ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்மளோட வீட்டில் என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, விசேஷம்லாம் இல்லைங்க. இன்றைக்கி எங்கள் மாமனாருக்கு திதி. அது வந்து ஐயர் வந்து பூஜை பண்ண போகிறாரு. அவர் வந்து போயிட்ட பிறகு நாங்கள் சமையல் பண்ணி வீட்டில் சாமி கும்பிடுவோம். இன்றைக்கி நான் காலையிலேருந்து என்ன பண்ண போகிறேங்கிறதா நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சாச்சுங்க. வெளியே போயிட்டு வாசலெல்லாம் கழுவி பெருக்கி தள்ளிட்டு வந்தாச்சு. கோலம் போட மாட்டோம் நாங்கள். அமாவாசை திதி டைம்லாம் கோலம் போட மாட்டோம். அங்கே வெளியே வேலையெல்லாம் முடிச்சுட்டு உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்துட்டு கேஸ் எல்லாம் கழுவிட்டு கிச்சன் மேடையெல்லாம் கழுவிட்டு நேற்று நைட்டே பாதி பாத்திரத்தை தேய்ச்சி வச்சுட்டேங்க. இன்றைக்கி நைட்டு சாப்பிட்ட பாத்திரங்கள்லாம் கொஞ்சம் இருந்தது. அந்த மிச்சம் மீதி எல்லாத்தையும் தேய்ச்சிட்டு நான் போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்துட்டு தான் வந்து நான் பால் வச்சுருக்கேன். முதல்ல டீ போட்டு கொடுத்துட்டு எங்கள் ஹஸ்பண்டு எழுப்பிட்டு அதுக்கப்புறம் பசங்களுக்கு பால் வச்சு கொடுக்கணும். டீ போட்டு கொடுத்து அவரை எழுப்பிட்டு அவரை குளிக்க சொல்லிவிட்டு முதல்ல அவர் வந்து வீடு தொடச்சி கொடுத்துட்டாரு. அரிசி பருப்பு அதெல்லாம் ஊற வச்சுட்டேன். அதுக்குள்ளே பால் காஞ்சிச்சு. பசங்களுக்கு பூஸ்ட்டு கலக்கி கொடுத்துடலான்னுட்டு அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். அவங்க ஒவ்வொருத்தராக போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டு ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டாங்க. ஃபஸ்ட்டு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டா தாங்க பெரிய வேலை நம்மளுக்கு ஆகும். அதுக்கப்புறம் நான் வந்து நேற்று வச்ச பருப்பு சாம்பார் தான் சூடாக தோசை மட்டும் சுட்டு கொடுத்துடலான்னுட்டு தோசை மட்டும் சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. நீங்கள் கிளம்புங்க, லஞ்சு மதியானம் கொண்டு வரோன்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பிட்டேன். நாங்கள் வருஷம் வருஷம் திதி பண்ணுவோங்க. நாங்கள் ரெகுலராக பண்ணிகிட்ருக்கோம். ஐயர் சாமான்லாம் நாங்கள் நேற்றுக்கே போய் வாங்கிட்டு வந்து வச்சிட்டோம். சின்ன பையனுக்கு உடம்பு சரியில்லை. அதனால் காலையில் நான் தான் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு மிஸ்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். அவன் உடம்பு சரியில்லை மிஸ், பார்த்துக்குங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். உடம்பு சரியில்லைனா நான் அப்படியே வந்து கூட்டிகிட்டு போயிடுறேன். அவனுக்கு மதியானம் எக்ஸாம் இருக்குது, அதனால் சரி இது முன்னாடியே சொல்லிட்டு வந்துட்டேன். வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சுங்க. அந்த பக்கம் பருப்பு போட்டேன் சாம்பாருக்கு. இண்டக்ஷன் ஸ்டவ்வில் பாயாசத்துக்கு தண்ணி வச்சாச்சு. எங்கள் மாமியார் ஓரகத்தையும் காய் வெட்டி கொடுத்துட்ருக்காங்க. ஐயர் வந்து இங்கே தான் வந்து பூஜை பண்ணுவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் மச்சினனும் வந்து பூஜையில் உட்காருவாங்க. எல்லாம் ஒன்றாவே பண்ணிவிடுவோம் நாங்கள். இன்றைக்கி ஒரு நாளைக்கு நாத்தனார் வந்திருக்காங்க. எங்கள் வீட்டுக்காரர் மந்திரத்தை சொல்ல சொன்னால் சும்மா வாய் அசிச்சுன்னு இருக்கிறாரு. அந்த ஐயர் சொல்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஆப்போசிட்டாகவே பண்ணின்னு இருக்கிறாரு. எத்தனை வாட்டிப்பா சொல்கிறதுன்னு அவர் திட்டு வாங்கிட்டே இருக்காரு.
ஐயர் வந்து போயிட்டு நான் சமையல் பண்ணுறதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சுங்க. பசங்களுக்கு காலையில் லஞ்ச் கொடுக்கல, டிஃபன் மட்டும் கொடுத்து அனுப்பிட்டேன். மதியம் நான் கொண்டு வரப்போ போங்கன்னு சொல்லி அனுப்பிட்டேன். அவர் வந்து போகிறதுக்குள்ளே சமையல் கடகடன்னு பண்ணிவிட்டு நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. அவசரமாக லஞ்ச் எடுத்துகிட்டு நான் ஸ்கூலுக்கு போயிட்டேன். ஸ்கூலுக்கு போயிட்டோடனே சின்ன பையனுக்கு ஆல்ரெடி ஏற்கனவே உடம்பு சரியில்லை. நான் எப்படி இருக்கும்னு தெரியாது, இருந்தாலும் லஞ்சு கொண்டு போனேன். அவன் உடம்பு ரொம்ப முடியல. அதால் ஈவினிங்கும் அவனுக்கு ஒரு எக்ஸாம் இருந்தது, மதியானமும் அவனுக்கு ஒரு எக்ஸாம் இருந்தது. காலையில் ஒன்று மதியானம் ஒன்று. அவனுக்கு முடியலன்னு சொன்னவொடனே அதை வரைக்கும் எழுத வச்சு கூப்பிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வெயிட் பண்ணிட்டு நான் கூட்டிகிட்டு வரதுக்குள்ளே மணி 2 ஆயிடுச்சு. அங்கே அவனுக்கு முதல்ல சாப்பாடு ஊட்டிட்டேன். அவனுக்கு முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடுப்பான்னு கொஞ்சம் சாப்பாடு ஊட்டிட்டு நானும் காலையிலேருந்து சாப்பிடல ஒரு பொழுது. டைம் ஆயிடுச்சு, சரி பசங்களுக்கு கொடுத்துட்டு வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். வரத்துக்குள்ளே டைம் ஆயிடுச்சு. என்ன பண்ண, பையனுக்கு சாதம் ஊட்டிட்டு அவன் போதும்னுட்டான். பாதி சாப்பாடு தான் சாப்பிட்டான் உடம்பு சரியில்லாததுனால. அந்த சாப்பாடு நானே கொஞ்சம் அங்கேயே கொஞ்சம் சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணுறேன் வெயிட் பண்ணுறேன் 1 மணி நேரம்னு சொன்னாங்க. 1 மணி நேரத்தில் முடிச்சிருவான்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து 1.5 மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. அவன் நேற்றெல்லாம் படிக்கவே இல்லை. ஏற்கனவே உடம்பு சரியில்லை தான், சுமாராக ஏதோ ஓரளவுக்கு தான் படிச்சிருந்தான். அவன் சாரு இன்னைக்கு பார்த்து விழுந்து விழுந்து பரீட்சை எழுதுறான். நான் வேற வெயிட் பண்ணி கூப்பிட்டு போறேன்னு சொல்லிட்டேன். சரி போயிட்டு வர்றதுக்குள்ள திரும்ப டைம் ஆகிடும், 2 முறை போனால் பெட்ரோல் வேஸ்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு நான் அங்கேயே உட்காந்துட்டு இருந்தேன். சரி வீட்டுக்கு வந்து எதுவும் பெருசாக வேலை செய்ய போகிறதில்ல, எல்லா ஒர்க்கும் முடிஞ்சாச்சு. இருக்கவங்களாம் சாப்பிடணும், எடுத்து யாரை கட்டணும், அந்த வேலை தான். சரி இருந்து கூப்பிட்டு போயிடலாம், நீங்கள் பார்த்துக்குங்கன்ட்டு ஃபோனும் கொண்டு போகல நான். அங்கே பக்கத்தில் வாட்ச்மேன் கிட்ட மொபைல் வாங்கி வீட்டுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நான் லேட்டாகும் நீங்கள் வரத்துக்கு, நான் வரத்துக்கு, நீங்கள் சாப்பிட்ருங்க, என்னை எதிர்பார்க்காதீங்க, பையனை கூப்பிட்டு வந்துடுன்னு சொல்லிட்டேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டாங்க. நானும் இருந்து வீட்டுக்கு வந்துட்டு நான் 2:30 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தேன். வந்து தான் நான் அப்புறம் சாப்பிட்டேன். வந்தோடனே பையனுக்கு கொஞ்சம் மருந்து ஊற்றி படுக்க வச்சிட்டேன், அவன் தூங்கிட்டான். அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுட்டு இப்போ இதுக்கப்புறம் ரெஸ்ட்டு, கொஞ்ச நேரம் ரெஸ்ட். இன்னைக்கு வந்து டெய்லரிங் வேலை கிடையாது. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் வீட்டில் இருக்காரு, அவர் லீவ் போட்டார். அதனால் அவர் வீட்டில் இருந்தாலே மேக்ஸிமம் தொட மாட்டேன். சண்டே நேற்றும் கிடையாது, இன்னைக்கும் கிடையாது. நாளைக்கு தான் வேலை ஸ்டார்ட் பண்ணோம். செஞ்சு வச்ச பொருளெல்லாம் அப்படி அப்படியே இருக்குது. அந்த பாத்திரத்தெல்லாம் வலிச்சு போட்டு கழுவி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து அதெல்லாம் போய் செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் இன்னைக்கு no tailoring work, no extra works. முடிச்சுட்டு இப்போ கொஞ்ச நேரம் ரெஸ்ட். இதோடு இந்த விளாக் முடிஞ்சதுங்க. நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.